Mahashivratri 4 கால பூஜை. இந்த 4 கால பூஜையில ஒரு கால பூஜைக்கு மட்டும் அதிக சக்தி உண்டு. அந்த நேரத்தில் நீங்க என்ன கேட்டாலும், என்ன வரம் கேட்டாலும் சிவபெருமான் மனம் மகிழ்ந்து அப்படியே தருவாரா? அது எந்த காலம் பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு யாரெல்லாம் விரதம் இருக்கணும், யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது. சிவபெருமானுக்கு விரதம் இருப்பவர்கள் விரதம் முடிக்கக்கூடிய நேரம் சரியாக எது தெரிஞ்சுக்கலாம். விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் எந்த உணவு எடுத்துக்கலாம், எந்த உணவு எடுத்துக்கொள்ள கூடாது, அதையும் நம்ம பார்க்கலாம். மகா சிவராத்திரி தவற விடாதீங்க. முக்கியமான தகவல் உங்களுக்காக இந்த வீடியோ முழுவதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பயனுள்ளதாக இருக்கும். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி 2025 மகா சிவராத்திரி நமக்கு அற்புதமான ஒரு புதன்கிழமையில தாங்க வருது. 26/2/2025 புதன்கிழமை மகா சிவராத்திரி. எல்லா சிவ ஆலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடக்கும். சிவபெருமான் இடத்தில் நம் விரும்பியது நிறைவேற, நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேற, நமக்கு முக்தி கிடைக்க சிவபெருமான் இடத்தில் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. சிவபெருமான் மனதில் இடம் பிடிக்க ஒரு அருமையான ஒரு மாதம் இந்த மாசி மாதத்திலே தேய்பிறை சதுர்த்தசி திதியிலே இந்த மகா சிவராத்திரி உடைய நாளிலே விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். சிவபெருமானுடைய அனுக்கிரகம் கிடைத்தால் இந்த லோகத்தில், இந்த பூமியில் நாம் பிறந்ததற்கான அந்த பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். எப்படி விரதங்கள் நம்ம இருக்கணும், யாரெல்லாம் விரதங்கள் இருக்கணும், யாரெல்லாம் விரதங்கள் இருக்கக்கூடாது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரியில 4 கால பூஜை இருக்கு இல்லையா, அந்த 4 கால பூஜையில ஒரு கால பூஜை மட்டும் அதிசக்தி வாய்ந்த காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்தில் நம் விரதம் இருந்து வழிபடுறோம் இல்லையா, இந்த காலத்தில் எண்ணியது நிறைவேறும். சிவபெருமானிடத்தில் நீங்க என்ன கேட்டாலும் அன்போடு அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம்தான் அற்புதமான காலம். அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். இப்ப 26/2/2025 புதன்கிழமை நமக்கு வந்து மகா சிவராத்திரி. நீங்க விரதம் இருக்கணும் நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒரு நாளுக்கு முன்பாகவே உங்க இல்லத்தை சுத்தப்படுத்தி நீங்க தயார் நிலைக்கு வரணுங்க. சிவபெருமானுடைய முழு பக்திக்குள்ள வரணும். நீங்க அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நிறுத்திக்கிறங்க. சிவபெருமான் நாமத்தை, அதாவது ஒண்ணு இல்லைங்க, பஞ்சாட்சரம் அந்த ஓம் நம சிவாய சிவாய நம இந்த நாமத்தை சொன்னாலே போதும். உங்களுக்கு வந்து மற்ற மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் நீங்க சொல்லலாம். ஆனா முழுக்க சக்தி கொடுக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நமச்சிவாய மந்திரம் தான். நமசிவாயங்கிற மந்திரத்துக்கு மேல ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் எவ்வளவு இருந்தாலும் இந்த மந்திரம் மிக முக்கியமான மந்திரம். இந்த நமச்சிவாய மந்திரம் சொன்னாலே மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஆற்றல் நமக்கு பலமா கிடைக்கும். இதுவே விரதத்தை பூர்த்தி செய்யறதுக்கு நமக்கு பக்க துணையாக இந்த மந்திரம் இருக்கும். அடிக்கடி சொல்லக்கூடிய மந்திரம். விரதம் இருந்தா அப்படின்னா இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம, இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சரி, 26ஆம் தேதி, இந்த 26ஆம் தேதி 2வது மாசம் 2025 புதன்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளிச்சு நீங்க நெற்றி நிறைய திருநீர் அணிஞ்சு உங்க இல்லத்துல விளக்கேத்தி வச்சு சூரிய உதயத்துக்கு முன்பாகவே நீங்கள் உங்களுடைய வழிபாடை செய்து கொள்ள வேண்டும். விரதத்தை நீங்க ஆரம்பிச்சிடலாம். சரி, விரதம் இருக்கும் சிவபெருமானுக்காக உணவு இல்லாமல் விரதம் இருப்பது உத்தமம். அன்று பகல் முழுவதும் சிவநாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். பசி தாங்க முடியாதவர்கள் பழச்சாறு அருந்தி கொள்ளலாம், அவல் சாப்பிடலாம். முழுமையாக விரதம் இருப்பவர்கள் பழச்சாறு அருந்திக்க, தண்ணீர் குடிக்கணும், பழச்சாறு குடிச்சுக்கிறலாம். ஏன்னா நீர் சத்து உடம்புக்கு தேவை. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம்தான், மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் கடுமையான விரதம் இருக்க வேண்டாம். அதே போல வந்து பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பஸ்திரீகள் அவர்களும் விரதம் இருக்க வேண்டாம். ஏன்னா உங்களை நம்பி ஒரு ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கு, அதை பட்டினி போடக்கூடாது, அந்த பாவம் நமக்கு வேண்டாம். குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், ஏன்னா நீங்க நல்லா சாப்பிட்டா தான் அந்த சத்து குழந்தைக்கு போய் சேரும் இல்லையா? அதனால அப்படிப்பட்டவர்களும் கடுமையான விரதம் இருக்க வேண்டாம். நீங்க வந்து அன்னம் எடுக்கட்டாலும் சப்பாத்தி இது போல கேழ்வரகு ரொட்டி இது போல நீங்க எடுத்துக்கிறலாம். ஏன்னா சிவபெருமானுக்கு தெரியும் உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு. அதனால சிவபெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க நினைத்த வரத்தை கண்டிப்பாக கொடுப்பார்.
போய் இந்த 4 கால பூஜைகளையும் கண்டு இந்த அபிஷேக பூஜைகள்லாம் இங்க நடக்கும் இல்லையா, அதை நீங்க பார்த்து வழிபட்டு கொள்ளலாம். கோவில்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல வர்றது, அங்க நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம். சரி, இந்த முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம், இந்த காலத்தினுடைய மகிமையை பத்தி நம்ம பார்க்கலாம். முதல் சாம பூஜை. இந்த முதல் சாம பூஜை படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையிலே பஞ்ச கவ்வியத்தால் பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், கோமயம், கோசானம் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனை அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதானம் படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்திலே விரதமிருந்து பூஜிப்பதால் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் சாம பூஜை. இந்த இரண்டாவது கால பூஜை காக்கும் தேவன் விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்திலே பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்தும் அர்ச்சனை செய்தும் இனிப்பு பாயாசம் நிவேதானம் படைத்து நல்ல எண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யசூர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் தன தானிய சம்பத்துகள் சேரும். மூன்றாம் சாம பூஜை. இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்திலே தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலைகள் கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நிவேதானம் படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னவென்றால், இதை லிங்கோத்பவா காலம் என்று இந்த காலத்தின் சிவபெருமான் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலையும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்கும், சக்தியின் அருளும் கிடைக்கும்.
நான்காம் சாம பூஜை. இந்த நான்காவது கால பூஜை 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வன வேத பாராயணத்துடன் சுத்தன்னம் நிவேதானம் படைத்து தூப தீப ஆராதனைகளுடன் 18 வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த நான்கு கால பூஜையினுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த நான்கு கால பூஜையில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு கால பூஜை மிக சக்தி வாய்ந்த பூஜை அப்படி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த காலத்தில் என்ன வேண்டி கேட்டாலும் சிவபெருமான் சந்தோஷத்தோடு மனம் மகிழ்ந்து நமக்கு அந்த வரத்தை தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணியிலிருந்து 3 மணிக்குள்ளாக நடக்கும் பூஜை. இந்த காலகட்டத்தில் அதாவது அம்பாள் பார்வதி சிவபெருமானுக்கு பூஜை செய்த காலம் லிங்கோத்பவா அப்படி என்று சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் சிவபெருமானிடத்தில் நம் என்ன வரம் கேட்டாலும் அந்த வரம் அப்படியே கிடைக்குமா? ரொம்ப நேரம் விடிய விடிய கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த மூன்றாம் கால பூஜையை முழுமையாக பார்த்த பிறகு சிலர்கள் வீட்டில் போன முடியாதவங்க இந்த மூன்று கால பூஜை, இந்த மூன்றாவது கால பூஜையை கண்டிப்பாக பார்ப்பார்கள். முடிந்தவர்கள் நான்காவது கால பூஜைகளை முடித்து அந்த நான்காவது கால பூஜையில் பிரசாதம் கொடுக்கறாங்க இல்லையா? இப்போ ஒரு பிரசாதம் கோவில்ல நான்கு கால பூஜைக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்களே, அதையாவது வாங்கி நம்ம சாப்பிடலாமா அப்படின்னா கிடையாது. நீங்க அன்னம் கொடுக்கலாம், பக்தர்களுக்கு அன்னம் கொடுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க அன்னம் எடுத்துக்கிற கூடாது. அதாவது நீங்க நான்காவது கால பூஜை முடியுது இல்லையா, அதுல கொடுக்கிற பிரசாதத்தை நீங்க எடுத்து விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதன் பிறகு காலை பொழுவது முழுவதும் வரக்கூடிய காலை மதியம் நீங்க உணவு எடுத்துக்கிறலாம், ஆனா உறங்கக்கூடாது. 27ஆம் தேதி நீங்க பகல் பொழுதும் உறங்கக்கூடாது. இரவு மாலை 6 மணிக்கு மேல வீட்டுல விளக்கேத்தி வச்சு இரவு 7 மணி 8 மணிக்கு மேல நீங்க தூங்கலாம். இது முழுமையான விரதம் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா நம்ம முதல் நாள் காலையில இருந்து ஆரம்பிச்சு மதியம் மாலை நேரத்தில் சிவபெருமான வழிபாடு பண்ணி இரவெல்லாம் கண் விழிச்சு காலை வேளையில் நம்ம அந்த நான்காம் கால பூஜையுடைய பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அப்படியே நீங்க உணவுகள் எடுத்துக்கிறலாம், ஏற்றி சாப்பிடலாம், உங்க வழக்கம் போல சாப்பிடலாம். ஆனா தூங்கக்கூடாது. பகல் ஃபுல்லா கண் விழித்து மாலை நேரத்தில் விளக்கேற்றிய பிறகு இரவு ஆனதுக்கு பிறகு நீங்க தூங்கலாம் அப்படின்னு இந்த விரதம் சொல்லப்படுது. இதெல்லாம் உடம்பு பலமா இருக்கிறவங்க, சிவனுக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் உடலை பொறுத்து நீங்க விரதம் இருந்துக்கிறலாம்.
இப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியுடைய மகிமையில் அபிஷேக பொருள் என்னவெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தா விசேஷம் அப்படின்னு பார்க்க போனா, முதல்ல நம்ம பஞ்சகவ்ய அபிஷேகம் எந்த கோயிலில் நடந்தாலும் சிறப்பாக எல்லா அபிஷேகமும் செய்வார்கள். திருநீர் ரொம்ப விசேஷம், பன்னீர் ரொம்ப விசேஷம், இளநீர் ரொம்ப விசேஷம். ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால அபிஷேகத்திற்கு எந்த பொருள் வேண்டுமானாலும் நீங்க வாங்கி கொடுத்து கொண்டே இருக்கலாம். என்ன இந்த 4 கால பூஜையும் நீங்க பார்க்கணும். அந்த கோயில்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த பஞ்சகவிய அபிஷேகத்திற்கு தேவையான தயிரோ பாலோ நீங்க வாங்கி கொடுக்கலாம். கோமியம் கூட நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பஞ்சாமிர்த அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தத்துக்கான தேவையான பொருட்கள் என்னவோ அதை நீங்க வாங்கி கொடுக்கலாம். மூன்றாம் கால பூஜை விசேஷமான பூஜை தேன் அபிஷேகம், இதுக்கு தேன் வாங்கி நீங்க கொடுக்கலாம். நான்காம் கால பூஜை கரும்புச்சாறு, இந்த கரும்புச்சாறு வாங்கி நீங்க கொடுக்கலாம். இப்படி எந்த பொருள் வாங்கி கொடுக்க உங்களுக்கு வசதி இருக்கோ அதை நீங்க வாங்கி கொடுக்கலாம். வசதி இல்லைனாலும் பரவாயில்லை, 2 வில்வ இலையாவது வாங்கி கொடுங்க சிவபெருமானுக்கு. அன்று முழுவதும் சிவபெருமான் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதுமான விஷயம். சிவபெருமான் இந்த மகா சிவராத்திரி வழிபடக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் கண்டிப்பாக உடல் பிணி இல்லாமல் தீர்க்க ஆயுளோடு எண்ணிய காரியங்களை நிறைவேற்றி தருவார். உங்களுடைய குழந்தைகள் இந்த ஆண்டு கல்வியிலே நல்ல தேர்ச்சி பெறுவார். குழந்தைகளுக்கெல்லாம் விரதம் இருந்து கண் விழிக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? அவங்கெல்லாம் நல்லா படிச்சு ரெஸ்ட் எடுக்கட்டும். விரதம் இருக்கிறதுக்கு ஒரு வயது இருக்கும் இல்லையா, அவர்கள் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் கண் விழித்து விரதம் இருந்தால் மறுநாள் ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அதனால படிக்கக்கூடிய குழந்தைகள் காலையில ஒரு பூஜை இல்லை 2 பூஜை கூட நம்ம பார்த்துட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு அவங்கள நீங்க தூங்க வச்சிடலாம். பெரியவர்கள் உங்களுடைய உடலை பொறுத்து நீங்க விரதம் இருந்து நீங்கள் கண் விழித்து வழிபடக்கூடியது சிவபெருமான் அனுக்கிரகத்தால். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.